Hi friends, welcome back to my channel. இப்போ வந்து நம்ம சிக்கன் கிரேவி சிம்பிளாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? இதுக்கு வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறம் 10 போல் சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிந்தழை, கொஞ்சம் மல்லித்தழை, அப்புறம் ஒரு 1.5 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா, அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் வந்து 2 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, 5 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த முந்திரி பருப்பை தண்ணியில் வந்து ஒரு மினிமம் ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கலாம். வச்சு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். கூடவே ஒரு பிரியாணி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா வெட்டி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை மட்டும் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி லைட்டாக வணக்கி விட்டுக்கலாம். அதைய கொஞ்சமாக வணங்கினதுக்கப்புறமா சின்ன வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வணங்கட்டும். இந்த மாதிரி வணங்கினதுக்கப்புறமா தக்காளியை வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடயே பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நல்லா வணங்கட்டும். அந்த எண்ணெயிலேயே வந்து தக்காளி வெங்காயம் எல்லாம் வணங்கட்டும். கூட வந்து எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். கூட எடுத்து வச்சுருக்க சில்லி பவுடர், அப்புறம் சிக்கன் மசாலா, இந்த ரெண்டையும் ஆட் பண்ணி நல்லா வணக்கிக்கலாம். உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் சிக்கன் போட்டதுக்கப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கலாம். நல்லா வணக்கி விட்டுட்டு இப்போ இது நல்லா வணங்கட்டும். வணங்கும் போதே நான் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி சும்மா ஒரே ஒரு டாஸ் மட்டும் பண்ணி விட்டுக்கலாம். வேணும்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருந்ததை சும்மா தண்ணி ஊற்றி அதை ஊற்றிருக்கேன். நீங்கள் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இது கூட வந்து இப்போ மல்லித்தூள் ஆட் பண்ண போகிறோம். ஒரு 2லேருந்து 2.5 ஸ்பூன் மல்லித்தூள். உங்களுக்கு கிரேவி எவ்வளோக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். மூடி போட்டு மூடிடலாம். நல்லா கொதி வரணும். மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கலாம். கலக்கி விட்டுட்டு இது கூட வந்து நம்ம சிக்கன் இப்போ ஆட் பண்ண போகிறோம். உப்பு வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்றிருக்கோம் இல்லையா, அதனால சிக்கனுக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கனெல்லாம் ஆட் பண்ணியாச்சு. ஒரு கலக்கு கலக்கி விட்டுடலாம். கலக்கி விட்டுட்டு மூடி வச்சிடலாம்.
சிக்கன் நல்லா வேகட்டும். இப்போ வந்து சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு கலக்கு கலக்கிட்டு இப்போது முந்திரி பருப்பு ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். அரைச்சி அதையும் இது கூடயே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கலாம். உப்பு பார்த்துக்கலாம். இப்போ நல்லா கலக்கிட்டு தண்ணி வந்து இன்னுமே நல்லா சுண்டணும். மூடி போட்டு இப்போ மூடி வச்சுக்கலாம். இப்போ முதலுக்கு இப்போ வந்து நல்லாவே தண்ணி சுண்டிருச்சு. ஒரு கலக்கு கலக்கிட்டு மல்லித்தழை வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிக்கலாம். அவ்வளோதான். இது வந்து நீங்கள் வந்து தோசை, இட்லி, சாப்பாட்டுக்கு இதுக்கெல்லாம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும். இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.